டிராக்டர்கள் மற்றும் விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி மீன்பிடி தொழிலில் ஈடுபட அனுமதிக்க கோரி மீனவர்கள் சிலர் கடந்த 5ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இந்த சத்தியாகிரகத்தை ஆரம்பித்தனர். மீனவர்கள் இன்று மதியம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினர். மீன்பிடி தொழில் தொடர்பாக எழுந்துள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் எவருடைய வாழ்க்கை தரத்தையும் பொருளாதார ரீதியாக குறைமதிப்புக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை எனவும் அனைவரின் பொருளாதார நிலைமையையும் வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் மீனவ சமூகம், சுற்றுச்சூழல் அமைப்புகள், இது தொடர்பாக ஆய்வில் ஈடுபட்டுள்ள அரசு நிறுவனங்கள், மீன்பிடி அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களால் வழங்கப்படும் அறிக்கைகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பொருளாதார பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் சுற்றுச்சூழல் பாதிப்பு உறுதி செய்யப்படுவதற்கும் சர்வதேச மரபுகளின்படி மற்றும் எதிர்கால சந்ததியினருக்காக மீன்பிடி தொழில் மற்றும் கடல் வளங்கள் பாதிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை பயன்படுத்துவது தடுக்கப்படுவதற்கும் நடவடிக்கை எடுப்பதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
ජනාධිපතිතුමාව රජයවත් අපහසුතාවට පත් කරන්න අපි මේ ස්ථානයේ ආවේ නැහැ.
ஜனாதிபதியையோ அல்லது அரசாங்கத்தையோ சிரமத்துக்கு உள்ளாக்குவதற்கு நாங்கள் இங்கு வரவில்லை.
ඒ වගේම අපි මේ ස්ථානයේ එතුමාගේ පොරොන්දුව පිට, එතුමාගේ විශ්වාසය උඩ අපි මේ ස්ථානයෙන් එතුමා සාධනීය පැත්තක් අපිට කියලා දුන්නා.
மேலும் அவரது வாக்குறுதியின் பேரில், அவரது நம்பிக்கையின் பேரில் நாங்கள் இங்கு வந்தோம். மேலும் அவர் எங்களுக்கு ஒரு நேர்மறையான விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
එතුමා කිව්වා එතුමා විශ්වාස කරන්න මේක හැම විදියටම මේ විසඳන ප්‍රශ්නයක් තියෙන නිසා ප්‍රශ්න පැත්තකට නොයා එතුමා විසඳනවා කියලා පොරොන්දු වුණා.
அவர் எங்களை நம்பும்படி கூறினார். இது தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்பதால் ஒரு பக்கம் செல்லாமல் பிரச்சனையாக தீர்ப்பதாக அவர் உறுதியளித்தார்.
ඒ පොරොන්දුව පිට අද අපි මේ සාකච්ඡාව, ඒ කියන්නේ අවසානකින් තොරව අපි මෙතෙන්ට එතනින් නැගිටලා ආවා.
அந்த வாக்குறுதியின் பேரில் இன்று நாங்கள் அந்த கலந்துரையாடலை நடத்தினோம். ஆனால் நாங்கள் முடிவில்லாமல் எழுந்து வந்தோம். திங்கட்கிழமை மீண்டும் அவரை சந்தித்து கலந்துரையாடலை நடத்துவோம்.
සුහදව නැගිටලා ආවා. නැවතත් එතුමා ළඟට සඳුදා අපි සාකච්ඡාවක් තියෙනවා.
சிறந்த முடிவு கிடைக்கும் என்று நாம் நம்புகின்றோம்.
ඒ කණ්ඩායමත් එක්ක එතුමා සාධනීය පැත්තක් අපිට ලබා දෙයි කියලා විශ්වාසයක් තියෙනවා.
මෙතන මේක අවසන් කරනවද මේ සත්‍යාග්‍රහය?
ජනාධිපතිතුමාගේ ඉල්ලීමක් කරා ජනාධිපතිතුමා මේ සම්බන්ධව තවදුරටත් මෙතන ඉන්න එපා.
இந்த விடயத்தில் ஜனாதிபதி இனி இங்கு தங்க வேண்டாம் என்று ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார்.
ඉන්න එපා කියන්නේ අපි ඉල්ලීමක් කරේ. ඒ කියන්නේ බලපෑමක් කරේ නෑ.
அதாவது அவர் எங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தார்.
මං දන්නවා මෙතනින් ඉද්දි මටත් මෙතනින් කාර් එක නැගලා යන්න බැරි අපහසුතාවයක් තියෙනවා.
நாம் இங்கே இருக்கும்போது ஒரு வாகனம் ஓட்டுவதில் சிரமம் இருப்பதை நாம் அறிவோம்.
ඉතින් ඒ නිසා මිනිස්සු පාරේ බුදියන් ඉද්දි පාරේ බත් යනකොට එතුමාටත් මේක ඇත්තටම දැක්කම පොඩි වේදනාවක් ඇති වෙනවා කියලා කිව්වා.
மக்கள் வீதியில் தூங்கும்போது இதை பார்க்கும்போது தனக்கு சற்று வேதனையாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
ඒ නිසා ජනාධිපතිතුමාගේ ඉල්ලීමට ඇහුම්කන් දීලා අපි අද මෙතනින් ඉවත් වෙන්න සියලුම දෙනා සූදානම් කියලා සමස්ත ලංකා මාධ්‍ය සංඝ ලේකම් හැටියට මම ඒක ප්‍රකාශ කරනවා.
எனவே அகில இலங்கை ஊடக சங்கத்தின் செயலாளர் என்ற முறையில் ஜனாதிபதியின் வேண்டுகோளை கேட்டு இன்று நாம் அனைவரும் இங்கிருந்து புறப்பட தயாராக உள்ளோம் என்று நான் இதை அறிவிக்கின்றேன்.
அதன் பிறகு மீனவர்கள் குழு அந்த இடத்தை விட்டு வெளியேறியது.